அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று தாவரம் தரும் வரம் நிகழ்ச்சியில் நீலி என்று சித்தர்களால் போற்றப்படும் அவுரி மூலிகை தாவரத்தை பார்க்குறோம். இந்த அவுரி செடி இயற்கை மலமிளக்கியாகவும் இயற்கை மூலிகை தலைச்சாயம் ஏர்டை தயாரிப்பதற்கும் பல வகைப்பட்ட தோல் நோய்களுக்கு அருமருந்தாகவும் பயன்படுது. நம் முன்னோர்கள் கண்ட இயற்கை விவசாயத்திலும் இந்த அவுரி செடி மண்ணிற்கு நல்ல தலை சத்தையும் மண்ணில் உள்ள நச்சுத்தன்மை போக்கும் தன்மையையும் ஆராய்ந்து அதை பயன்படுத்தி வந்துள்ளார்கள். ஆத்தாடி அவள் நீலியடி அறுபத்தி நான்கு பேர்க்கும் அருங்காலியடி என்பது அவுரி மூலிகை குறித்த சித்தர் பாடலாகும். அவுரி மூலிகை அறுபத்தி நான்கு விதமான நோய்களுக்கு அருமருந்தாய் இருக்கு. அவுரியின் இலை மற்றும் காய்கள் மலச்சிக்கலை குணப்படுத்தக்கூடியது. உலக அளவில் அவுரி ஒன்று மாத்திரமே இயற்கை மலமிளக்கியாக பயன்படுது. கல்லீரல் நோய்க்கு உள்மருந்தாக பயன்படுது. சிலந்தி, சிரங்கு, சொரியாசிஸ் போன்ற தோல் நோய்களுக்கு வெளிப்பூச்சாக அரைத்து பூச விரைவில் குணம் காணலாம். அவுரி செடியிலிருந்து எடுக்கக்கூடிய அதன் விதைகளிலிருந்தே நாம் தேவையான அளவுக்கு தாவரங்களை உற்பத்தி செய்து கொள்ளலாம். இந்த அவுரி செடியை வீட்டு தோட்டத்தில் வளர்த்து அதன் இலைகளை உலர்த்தி தூளாக்கி வைத்துக்கொண்டு மூலிகை தலை சாயம், மூலிகை மலமிளக்கி போன்றவை நாமளே தயாரித்து உட்கொள்ளலாம். கடைகளிலும் இந்த அவுரி செடியுடைய தூள் மூலிகை மருந்து கடைகளில் கிடைக்கின்றது. அதை வாங்கி அவுரி செடி இயற்கை ஏர்டை தயாரிக்கவும் நீல நிற சாயம் எடுக்கவும் உலக அளவில் பணப்பயிராக பயிரிடப்பட்டு ஏற்றுமதி செய்யப்படுகின்றது. இது ஆங்கிலத்தில் இண்டிகோ என்று அழைக்கப்படுகின்றது. தலையில் உள்ள தோல் நோய்களை போக்கி முடி வளர்ச்சியை நன்கு ஊக்குவிப்பதால் நீலி பிரிங்காதி என்ற மூலிகை தைல தயாரிப்பில் பெருமளவில் பயன்படுகின்றது. சித்தர்கள் கண்ட அவுரி என்னும் அற்புத மூலிகையை நம் அன்றாட தேவைகளுக்கு பயன்படுத்தி வளம் பெறுவோம். மீண்டும் ஒரு தாவரம் தரும் வரம் நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.